Hi friends, welcome trending tops. என்ன பார்க்க போனால், நம்ம தனுஷனோட குபேர திரைப்படம் எப்போ ப்ரோ வரும், எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற கேள்வி வந்து எல்லா தனுஷ் அண்ணா ரசிகர்களும் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ப்ராபபிளி வந்து பண்ண இந்த படம் வந்து குபேர திரைப்படம் கன்ஃபார்மாக வந்து பிப்ரவரி மந்த் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இல்லை. நீக் திரைப்படம் வந்து அதே மாதிரி வந்து பண்ணால் மார்ச் மந்த்து வாய்ப்பு இல்லை. ஏப்ரல் மந்த் வந்து இட்லி கடை திரைப்படம் அது. ஸோ இட்லி கடை திரைப்படம் வந்து இந்த மோஸ்ட் ஹைப்பிங் திரைப்படமாக தனுஷ்னாவோட கெரியரில் டைரக்ஷன் ஃபோரில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம். சரி, ஜூன் மந்த் வந்து குபேரா திரைப்படம் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்ற டாக்ஸ் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்மி அவர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வலைப்பேச்சிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ் இவங்க. இவங்க பேசினாலே கான்ட்ரவர்ஷியலாக ஏதாச்சும் ஒன்று ஆகிட்டே இருக்கும். அது உண்மையாகவும் இருக்கும், பொய்யாகவும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். ஸோ இப்போ வந்து அவர் பேசின விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவை பற்றி பேச பர்சனலாக பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, குட் பேட் அகலி திரைப்படத்துக்குலாம் அவர் பயப்பட மாட்டாருங்க, அவர் படம் ஜானரே வேறங்க, அவர் படம் எல்லாமே தனித்துவமாக இருக்குங்க, தனியாக நின்று அடிப்பாருங்க அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தா எல்லா நடிகரும் பின்பற்றக்கூடிய ஒரு நடிகராக ஒரு முன் உதாரணமாக தனுஷ்னா இருக்காரு அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக ஷேர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் டேரக்டராகவும் இருக்காரு, அதே மாதிரி பாட்டும் பாடுறாரு, அதே மாதிரி பொயட்டாகவும் இருக்காரு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸும் பண்ணுறாரு. ஸோ அதே மாதிரி ஹிந்தி படத்தை நடிக்கிறார், தெலுங்கு படம் நடிக்கிறார், தமிழ் படம் நடிக்கிறாரு, அப்புறம் வெளிநாட் வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மாதிரி ஹாலிவுட் படமும் நடிக்கிறாரு. ஸோ ஒரு படம் கம்ப்ளீட் ஆகும்போது இன்னொரு படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பண்ணுறாரு. ஸோ ஒரு படம் முடியும் போது இன்னொரு படம் கமிட்மெண்ட் ஆகி அந்த படத்தை வந்து சிறப்பாக முடிச்சு தராரு. ஸோ அந்த மாதிரி வந்து தனுஷ் அண்ணா மாதிரி வந்து மற்ற ரசிகர்கள் வந்து பின்பற்றணும் அப்படின்ட்டு சிம்புவும் எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ வந்து உள்ளூரில் படம் ஓடுறது பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம தமிழ்நாட்டில் படம் ஓடுறது மேட்ரு கிடையாது. ஓவர்சீஸ் மார்க்கெட், அதே மாதிரி பேன் இண்டியா லெவலில் வந்து மார்க்கெட் வந்து ரீச் ஆகணும். இப்போ தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமா வந்து பயங்கர ஹைப்பில் இருக்குது. தமிழ் தெலுங்கு சினிமாவில் என்ன படம் ரிலீஸ் ஆனாலுமே அந்த படம் வந்து ஆயிரம் கோடி அடிச்சிடுற ரேஞ்சுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ தமிழ் சினிமாவில் இப்போதைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அண்ணா தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பேன் இண்டியா ஸ்டாரில் நம்பர் ஒன் ஸ்டாராக வந்து பாலிவுட்லேயே கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாராக இருக்காங்க. ஸோ அதனால தான் அவார்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க, நிறைய மரியாதை எல்லாமே வருது. முக்கியமான காரணம் ஹாலிவுட் ரேஞ்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஹாலிவுட்டில் தனுஷ் அண்ணா வந்து படம் வந்துட்டு இருக்குன்னா மெயின் ரீசனே அவர் வந்து ஸ்டார்டம் தான். ஸோ தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத அசைக்க முடியாத ஒரே நட்சத்திரம் நம்ம தனுஷ் தான். ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் கண்டக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.